எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசியினருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான கன்னியில இருந்த கேது பகவான் இப்போ உங்க ராசிக்குள்ள வர்றார். அதே மாதிரி இது வரைக்கும் உங்களுடைய எட்டாம் வீடான மீனத்துல இருந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்துக்குள்ள வர்றார். இதுவரை இருந்த பணத்தட்டுப்பாடு நீங்கும். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்ற ஞானம் பிறக்கும். ஜென்ம ராசியில கேதுவும் களத்திரஸ்தானத்துல ராகு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒன்றரை வருஷங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொள்ளாம கொஞ்சம் கணவன் மனைவி ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து இருந்துக்கிறது நிறைந்த வளத்தையும் செல்வத்தையும் தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் விமர்சையாக நடக்கும். பேசும் வார்த்தைகள்ல கவனம் தேவை. படபடன்னு பேசுறது, அப்புறம் கட் அண்ட் ரைட்டா பேசுறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பேசாதீங்க. பிள்ளைகள் சேட்டை பண்ணா கூட கொஞ்சம் உங்க சொல் பேச்சை கேட்காம ஓடி ஓடி விளையாடினா கூட நல்ல பிள்ளை என்ற பெயர் எடுப்பார்கள். அது உங்களுக்கு கட்டாயம் மகிழ்ச்சியை தரும். உங்கள் பிள்ளைகள் ஸ்கூல்ல நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் நிற்கும் குரு உங்களுக்கு பலவிதமான வளங்களை அள்ளித் தருவதற்கு திடீர் அதிர்ஷ்டம், அனாமதேய சொத்து சேர்க்கை, பணம் சேர்க்கை இவை எல்லாத்தையும் கொடுப்பதற்கு ரெடியா இருக்கார். தந்தைக்கு யோகம், மூத்த சகோதர சகோதரி வகையில மேன்மையும், மருமகன் மருமகளால் யோகமும் உண்டு. அப்போ நம்ம வீட்டுக்கு புதுசா பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு நல்ல மருமகனோ மருமகளோ வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. வேற்று மொழி வேற்று மதத்தவரால நன்மை உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லும் யோகமும் இருக்கும். கணவர் நல்லா அலைஞ்சு திரிஞ்சு செல்வத்தை ஈட்டிட்டு வருவார். பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். பூர்வீக சொத்துடைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே மாறும். பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு புது சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தா வாங்கிக்கோங்க. இவ்வளோ நாள் வசூலாகாம இருந்த பணம் கூட கை வந்து பல மடங்காக சேர்வதற்கு வாய்ப்பும் உண்டு. சகோதர சகோதரிக்கு சுபகாரியங்கள் கைகூடி வரும். அவங்க வீட்லேயும் சுபிட்சம் நடக்கும். சகோதர சகோதரி வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் எதுவும் இருந்தது, கல்யாணம் நடக்க வேண்டிய வயதுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் திருமணமாகும்.
திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம், கீழே கிடந்ததை கண்டெடுப்பது, லாட்டரியில பணம் கிடைத்தல் போன்ற மனதிற்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். கழுத்து சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் குணமாகும். மனதில் தைரியம் பிறக்கும். எனக்கு எல்லாம் இருக்கு, நான் நிறைவா இருக்கிறேன் அப்படின்னு போதும் என்ற மனதும் உங்களுக்கு வரும். ஆன்மீக எண்ணங்கள் தோன்றும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இதயம் சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, மறைவிடங்களில் பிரச்சனை ஏற்பட்டு குணமாகும். சதா சிந்தித்து கொண்டே இருப்பீர்கள். இதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்திக்கிட்டு அதில் கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காம கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறது ஆரோக்கியத்துக்கு நன்மை தரும். எக்ஸசைஸ், மெடிடேஷன், மூச்சு பயிற்சி, யோகாசனம் போன்ற போன்றவற்றை செய்வது உடம்புக்கும் மனசுக்கும் மிகுந்த நன்மையும் அமைதியும் தரும். ஆன்மீக பயணம், உல்லாச பயணம் இவை ரெண்டுமே ஏற்படும். மகான்களின் வழிபாடு, மகான்களின் அனுஷ்டாங்க அனுஷ்டானங்களில் வழிபடக்கூடிய வாய்ப்பு, சித்தர்களின் வழிபாடு, சித்தர் சமாதிகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே ஏற்படும். இவையும் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தும். உங்களுடைய குலத்தொழிலை செய்பவர்களுக்கும் ஒரு சிறந்த உயர்வு கிடைக்கும். தங்க நகை வியாபாரம், தங்க வியாபாரம், வெண்கலம் பித்தளை வியாபாரம், பருப்பு வியாபாரம், அப்புறம் தெய்வ விக்கிரகங்கள் அந்த வியாபாரம், கோவில் திருவிழாவிற்கு தேவையான பொருட்கள், டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், அது தொடர்புடைய ப்ரொடக்ஷன் அல்லது வியாபாரம், அப்புறம் வேற்றுமொழி கற்பவர் அல்லது வேற்றுமொழி கற்பிப்பவர், புல்லாங்குழல், அப்புறம் மவுத் ஆர்கன், ட்ரம்பட், இது மாதிரி வோக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அப்புறம் மேளதாளம், ட்ரம்ஸ், தபேலா, அப்புறம் கடம் இவற்றை வாசிப்பவர்கள், இவர்களுடைய நிலையெல்லாம் உயர்வு அடையும். வெளிநாட்டிலும் புகழ் பெறுவர். கடல் வாணிகம், கப்பல் கட்டுதல், பாய்மரக் கப்பல், படகு, ஸ்ட்ரீமர், சப்மரீன் போன்ற துறைகள், அவற்றில் புனி பணிபுரிபவர்கள், மரைன் என்ஜினியர்ஸ், தண்ணீர், கூல்ட்ரிங்க்ஸ், ஏர் பலூன், அப்புறம் air force, atomic station, astrology, astronomy, அணு ஆராய்ச்சி போன்றவைகள் எல்லாமே புதுமை படைக்கக்கூடிய காலமாகவும் புதுவிதமான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சு அதன் மூலமாக உயர்வடையக்கூடிய காலமாகவும் இருக்கு.
அந்நியர் தலையீடு இருக்கும். அதனால போலீஸ், இராணுவம், தகவல் தொடர்பு, விண்வெளி ஆராய்ச்சி, டெக்னாலஜி இவை போன்றவை வளர்ச்சி பெறும். புது புது கண்டுபிடிப்புகள், காற்றில் பரவும் நோய்கள், கேஸ் ஏஜென்சி அவற்றின் பயன்பாடு அதிகரிக்கும். இதற்கு நீங்கள் வழிபட வேண்டியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மீனாட்சி அம்மன் கோவில்ல வன்னி மரத்து விநாயகரையும் அவரை சுற்றி உள்ள நாகங்களையும் வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். அதுபோல உக்கிரமான பெண் தெய்வமான பத்திரகாளியம்மன் அல்லது காளியம்மன் இந்த கோவிலை வந்து இருக்கின்ற அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழம், குங்குமம் மற்றும் வெண்ணெய் சாற்றி வழிபட மங்களம் பெருகும். சரியா?